திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நேசா சாராடம் பரமட்டைகள் பேசாதேயே சுங்கல மட்டைகள் நீசாலோடேயும் பழகிக் கவர் பொருளாலே நீயே நானே என்றொரு சத்தியம் வாய்க்கூசாதோ துங்க படத்திகள் நேராலேதான் இன்று பிலுக்கிகள் எவர் மேலும் ஆசா பாச தொந்தரை இட்டவர் மேல் வீழ்வார்பால் சண்டிகள் கட்டழகாயே மீதோல் எங்கு மினுக்கிகள் வெகு மோகம் ஆகாதாவே சந்தருதிப் பொழுதோகோ வாவா வென்று பகட்டிகளாகா மோகா வம்பிகள் கிட்டிலும் உறவாமோ பேசாதே போய் நின்றுரு இற்றையிர் வாயா வாவா வென்று குடித்தருள் பேராலே நீள் கஞ்சன் விடுத்தெதிர் வருதூது பேழ்வாய் வேதாளம் பகடைப் பகுவாய் நீள்மானாலுன் சரளத்தொடு பேயான.